பங்குனி உத்திர விரதத்தை வந்து 8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் யார் வேணாலும் விரதம் இருக்கலாம். பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு சிவபெருமானுக்கும் முருகபெருமானுக்கும் அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் செஞ்சுட்டு தூப தீபம் காட்டி நெய்வேதங்களை வந்து நம்ம படைச்சி வழிபடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூஜை நேரத்தில் வந்து ஒரு தம்பதியினர் வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள வந்து வணங்கி தாம்பூலத்தில் வந்து ஒரு புடவை, வேட்டி இது வச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வயிறு நிறைய வந்து நம்ம அன்னம் வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வந்து திருமண கோலத்தில் நம்ம மனசில் நினச்சிட்டு தியானம் செஞ்சுக்கணும். விரதம் இருந்தாவே நம்ம பொதுவாக மௌனம் இருக்கணும் இல்லையா, மௌன விரதம் இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி விரதம் நாளைக்கு இருக்கும்போது மௌனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு ஃபுல்லாக இறைவனை பற்றிய சிந்தனை தான் நம்ம மூழ்கி சிவபுராணம், கந்தசஷ்டி கவசம் இது மாதிரி படிக்கலாம். அதே மாதிரி நாளைக்கு விரதம் இருக்கும்போது சாப்பிடாம இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். துளசி தீர்த்தம், பால், மோர், இளநீ, தேன் இந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம். மாலை நேரத்தில் வந்து முருகப்பெருமான் ஆலயத்துக்கோ இல்லை சிவன் ஆலயத்துக்கோ நம்ம போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விரதம் இருந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.